தளபதி ஒரு TV சேனல் ஸ்டார்ட் பண்ண போறாரு அப்படின்னு அவர் கட்சி ஆரம்பிச்சப்போ பரபரப்பா ஒரு நியூஸ் வெளியில வந்தது. ஆனா மீடியாக்கள் டிவிகே கட்சிக்கு நல்லா சப்போர்ட் பண்றாங்க, அதனால இப்போதைக்கு TV சேனல் ஸ்டார்ட் பண்ண வேணாம் அப்படின்னு தளபதி முடிவெடுத்ததா ஒரு நியூஸ் வெளியில வந்தது. பட் இப்போ வந்திருக்க லேட்டஸ்டான அப்டேட் என்ன அப்படின்னா, எலெக்ஷன் வரதுக்குள்ள தளபதி ஒரு TV சேனல் ஸ்டார்ட் பண்ண போறாராம். சோ இதை பத்தி தெளிவா இந்த வீடியோல பார்க்கலாம். தமிழக வெற்றி கழகத்தினர் அசுர வேகத்துல கட்சி வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பாண்டிச்சேரி பிரச்சார பொதுக்கூட்டம் முடிஞ்ச கையோட வர 18ஆம் தேதி ஈரோட்ல பிரம்மாண்டமான பொதுக்கூட்டம் நடக்க இருக்கு. சோ அதுக்கான ஏற்பாடுகள் தீவிரமா ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் தளபதி TV சேனல் ஸ்டார்ட் பண்ண போறாரு அப்படிங்கிற மாதிரி பரபரப்பா ஒரு நியூஸ் வெளியில வந்திருக்கு. தமிழ்நாட்டில் இருக்க நிறைய கட்சிகள் சொந்தமா TV சேனல் நடத்திக்கிட்டு இருக்காங்க. TV சேனல் மட்டும் இல்லாம நியூஸ் பேப்பர் கம்பெனியும் வச்சு நடத்திக்கிட்டு இருக்காங்க. சோ அந்தந்த கட்சிகளோட TV channels and news paper company அவங்களுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்ப்பாங்க. அது மட்டும் இல்லாம மற்ற கட்சிகள் செய்யக்கூடிய தவறுகளை இந்த TV சேனல் மூலமா மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்கிறாங்க. சோ கரூர் சம்பவத்துக்கு முன்னாடி எல்லா மீடியாக்களுமே தளபதிக்கு பயங்கரமா சப்போர்ட் பண்ணாங்க. ஏன் கரூர் சம்பவம் நடந்து முடிஞ்சு ஒரு வாரம் தளபதிக்கு ஆதரவு தெரிவிச்சு பேசின எல்லாருமே அடுத்த வாரத்துல இருந்து தளபதிக்கு எதிராக பேச ஆரம்பிச்சாங்க. தளபதி மேலதான் தப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிம்பத்தை உருவாக்குனாங்க. சோ அதெல்லாம் பார்த்துட்டு தாவேகாவினர் என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஒரு வாரத்துக்கு முன்னாடி தளபதிக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இப்ப மாத்தி பேசுறாங்க அப்படின்னா கண்டிப்பா இவங்க பணம் வாங்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டு வச்சாங்க. சோ தளபதியும் பாத்தீங்கன்னா மீடியாக்கள் எப்ப வேணாலும் விலை போயிருவாங்க அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டாராம். அதனால இப்ப தளபதி எடுத்திருக்க முடிவு என்ன அப்படின்னா, நம்மளே ஒரு புது TV சேனலை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டாராம். இந்த TV சேனல் ஆரம்பிக்கிறதுக்காக ஆதவ் அர்ஜுனா பணம் கொடுக்க போறாரு அப்படிங்கிற மாதிரியும் ஒரு அப்டேட் பாத்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த TV சேனலுக்கு வெற்றி அப்படிங்கிற மாதிரி பேர் வைக்க போறாங்களாம். 2026 பிப்ரவரி இல்லைன்னா மார்ச் மாசம் இந்த TV சேனல் உதயமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. சோ ஆதவ் அர்ஜுனா அதுக்கான வேலைகள்ல மும்முரமா ஈடுபட்டிருக்காராம். ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.